மன ரீதியாக உளவியல் ரீதியாக கோவை சிறையில் பாதிக்கப்பட்டுள்ளேன் என நீதிபதி முன்பு சவுக்கு சங்கர் முறையிட்டிருக்கிறார். சவுக்கு சங்கரை பெண் போலீசார் நேற்று முன்தினம் திருச்சி அழைத்து வந்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி பிறகு லால்குடி கிளை சிறையில் அடைத்தார்கள். பிறகு நேற்று காலை காவலில் எடுத்து விசாரிப்பது தொடர்பான மனு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. இதன் பிறகு சவுக்கு சங்கர் திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அந்த சமயத்துல சவுக்கு சங்கரின் தரப்பில் ஆஜரான வக்கீல்கள் காவல்துறையினர் கஸ்டடிக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இதன் பிறகு இருதரப்பு வாதங்களையுமே கேட்ட நீதிபதி சவுக்கு சங்கரை ஒரு நாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி அளித்தார். இந்த நிலையில் இன்று சவுக்கு சங்கரை நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தினார்கள். விசாரணை முறையாக நடத்தப்பட்டதா, உங்களுக்கு உணவு, தண்ணீர் மற்றும் அடிப்படை வசதிகள் அனைத்தும் வழங்கப்பட்டதா என நீதிபதி சவுக்கு சங்கரிடம் கேட்டார். அதற்கு அனைத்தும் வழங்கப்பட்டது, விசாரணையில் என்னை துன்புறுத்தப்படவில்லை என சவுக்கு சங்கர் கூறியிருக்கிறார். மேலும் கோவை சிறையில் தனக்கு உளவியல் ரீதியான பிரச்சனை ஏற்படுவதால் மிகுந்த மன அழுத்தம் அதிகமாக ஏற்படுகிறது. எனக்கு மருத்துவ உதவியும் தனி வார்டு சென்னை அல்லது திருச்சியில் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறார். இதற்கு நீதிபதி இதனை மனுவாக வழங்குங்கள், பரிந்துரை செய்கிறேன் என தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து ஏற்கனவே கோவை நீதிமன்ற உத்தரவின்படி இருபத்தி எட்டாம் தேதி வரை நீதிமன்ற காவல் உள்ளதால் கோவை சிறைக்கு காவல்துறையினர் பாதுகாப்போடு சவுக்கு சங்கரை அழைத்து சென்றிருக்கிறார்கள்.
நேற்றைய தினம் சைபர் கிரைம் போலீஸ் வழக்கு சம்பந்தமாக என்னை கட்சிக்காரர் சவுக்கு சங்கரை நீதிமன்ற காவலிலிருந்து போலீஸ் கஸ்டடி போலீஸ் கஸ்டடிக்கு மாலை நாலு மணி அளவில் அசிஸ்டண்ட் எஸ்பி ஏடிஎஸ்பி கஸ்டடி எடுத்துகிட்டு போனாங்க. அவங்கள ராம்ஜி நகர் காவல் நிலையத்தில் வச்சு விசாரித்தாங்க. மூன்று முறை நீதிமன்ற உத்தரவுப்படி வழக்கறிஞராக நாங்கள் போய் சந்தித்து அவர்கிட்ட என்னன்னு கேட்டேன். அவர் அதுவரை ஒன்றும் ப்ராப்ளம் மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா நான் வந்துட்டோம். இன்று நாலு மணிக்கு மீண்டும் அவரை மருத்துவ பரிசோதனை செய்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தினாங்க. நீதிமன்ற காவலுக்கு வரும்போது அவருக்கு எதுவும் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ எதுவும் போலீஸாரால் துன்புறுத்தப்பட்டதா என கேட்டாங்க. ஜட்ஜி கேட்டதுக்கு அவர் அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு பதில் சொல்லிட்டாங்க. அவருடைய இன்னொரு முறையீடு, கோவை சிறையில் அவர் வந்துட்டு இந்த மனநோய் மனநோயாளிகள், மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்கள் இருக்கும் அறையில், அதாவது மெண்டல் பிளாக்னு சொல்லுவாங்க, அதில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் அந்த பிளாக்லேருந்து இந்த வழக்கில் இன்றைக்கி ரிமாண்ட் பண்ணனால அந்த பிளாக்லேருந்து வேறு பிளாக் மாற்றணும்னு கேட்டாங்க மெண்டல் வார்டுக்கு. அதுக்கு அரசு தரப்பில் அப்போஸ் பண்ணாங்க. இறுதியாக அவங்க கன்சிடர் பண்ணி இவரோட கோரிக்கையை ஏற்று கோவை சிறைக்கு சிறை கண்காணிப்பாளருக்கு வந்துட்டு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது, அவரை நார்மல் வார்டுக்கு மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அதை ரிட்டர்னில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ கஸ்டடி எடுத்துகிட்டு வந்த போலீஸார்கிட்ட இப்போ நேரடியாக கோவை சிறைக்கு அழைத்து செல்கிறாங்க.
அவங்க இதை பற்றி முடிவு பண்ணுவாங்க.
அதுதானே
ஜெயிலுக்கு அங்கே முடிவு பண்ணுவாங்க.
இந்த இன்றைய தினம் கஸ்டடி முடிஞ்சனால இந்த வழக்கு சம்மந்தமாக குற்ற எண் இருபத்தொன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இன்றைக்கு அவருக்கு வந்துட்டு பிணை தாக்கல் பண்ணியிருக்கோம். பெயில் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கோம். அது இன்றைக்கி நாளைக்கு திங்கள் செவ்வாய் நம்பர் பண்ணுவாங்க. அது பிணை கிடைக்கிறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அவருக்கு.
தனி ஒரு கோவை சிறையை தான் கேட்டாங்களா, இல்லை வேறு சிறைக்கு மாற்றணும்?
அது அதெல்லாம் அதெல்லாம் நமக்கு அவர் வேறு சிறை மாற்ற சொல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ண உத்தரவாயிருக்கு. அந்த உத்தரவு கை கிடச்சோன்னே அது என்ன நாங்கள் சொல்லிடுறோம்.